Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது பட்டாவில் பெயர் சேர்ப்பது மற்றும் பெயர் நீக்கம் செய்வது தொடர்பாக ஒரு புதிய அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பொதுமக்கள் வசதிக்காக புதிய முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கலாம். பட்டாவில் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கம் மற்றும் புதிய உரிமையாளர்களின் பெயர்களை சேர்க்க e services dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் அல்லது இ சேவை மையம் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் செய்திகளை வெளியிடவும், இணையதளம் மூலம் பெறப்பட்ட மனுக்களை பரிசீலனை செய்து உரிய உத்தரவு பிறப்பிக்கவும் வட்டாட்சியர்களுக்கு அறிவுறுத்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு நில நிர்வாக ஆணையர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஸோ ரொம்ப நாளாக இருந்த ரொம்ப நாளாக நிறைய பேருக்கு சிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் விதமாக இந்த ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது இனிமேல் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னா இனி நேரடியாக நம்ம போக தேவை கிடையாது. இ சேவை மையம் மூலமாக விண்ணப்பிக்கலாம், அல்லது பொதுமக்களும் டைரெக்டாக விண்ணப்பிக்கிறதுக்கு e services dot T N dot G O V dot I N அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் புதுசாக ஒரு ஆப்ஷன் கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. கூடிய விரைவில் அந்த ஆப்ஷன் வந்துடும். இறந்தவர்களினுடைய பெயர்களை நீக்கம் செய்வது மற்றும் சேர்ப்பது தான் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சிரமமே. வாரிசு சான்றிதழ் அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ எல்லா சர்டிஃபிகேட் இருந்தாலும் உடனடியாக அந்த பட்டாவில் வந்து பெயர் நீக்கம் செய்யறது கிடையாது. அதே மாதிரி புதிய பெயர்களை சேர்க்கிறதும் கிடையாது. ஸோ அதற்கான ஒரு ஆப்ஷனாக இப்போ வெப்சைட் ஆன்லைன்லேயே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் ஆன்லைனில் அப்டேட் ஆன உடனே நம்ம சேனலில் வீடியோ போடுறோம், எப்படி வந்து பெயரை சேர்க்கிறது நீக்கம் பண்ணுறது அப்படின்னு. ஸோ ரெண்டாவது ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜமாபந்தி கூட்டம் நடைபெற்று வருது. ஸோ இந்த ஜமாபந்தி கூட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டாவில் வந்து பெயர் சேர்க்கிறது நீக்கம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தி வெளியீடு பார்த்தீங்கன்னா திருப்பா திருப்பத்தூர் மாவட்டத்தில் வெளியிட்டிருக்காங்க பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இறந்து போன பட்டாதாரர்கள் விவரங்களை பதிவு செய்ய இயலாத நிலை உள்ளதால் இறந்து போன பட்டாதாரர்களின் வாரிசு சான்றுகள் சமர்ப்பித்து பௌத்தி மாற்றம் மூலம் பட்டா மாற்றம் செய்து கொள்ள வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நடைபெறும் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்காம் பஸ்லி ஆண்டிற்கான வருவாய் தீர்வாயத்தில் சம்பந்தப்பட்ட வட்ட அலுவலகத்தில் நேரடியாக மனு அளித்து தங்களின் நில உடைமை விவரங்களை வாரிசு அடிப்படையில் பௌத்தி மாற்றம் செய்து கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ இப்போ ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலாம் ஆண்டிற்கான ஜமாபந்தி கூட்டம் வந்து நடைபெறுது. ஸோ இந்த ஜமாபந்தியில் எல்லாருமே பொதுமக்கள் எல்லாருமே வந்து மனு கொடுக்கலாம்.
Not only patta, மற்ற சேவைகளுக்கான மனுக்களும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதில் குறிப்பாக இந்த மாவட்டத்தில் வந்து பட்டா பட்டாவில் இறந்து போன பெயர்களின் நீக்கம் செய்வதற்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக டைம் கொடுத்துருக்காங்க. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார நீங்கள் போயிட்டு டேரெக்டாக மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜமாபந்தி கூட்டம்னா என்ன, இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எங்கே நடைபெறும், ஸோ இது போன்ற தகவல் ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு மட்டும் தான் பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துக்கும் பொருந்தும். சப்போஸ் உங்களுக்கு இந்த ஜமாபந்தி கூட்டம் எங்கே நடக்குது அப்படின்னு தெரியலன்னா நேரடியாக தாலுகா ஆஃபீஸ் போயிட்டு அங்கே கேளுங்க, என்னைக்கு நம்மளுடைய பகுதிக்கு இந்த ஜமாபந்தி கூட்டம் நடக்குது அப்படின்னு கேளுங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க. அந்த டைம்ல நீங்கள் போயிட்டு மனு கொடுக்கலாம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி வெளியீடு இது பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டிருக்கிறாங்க. சேம் அதே தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல், நில அளவை, பட்டா, பெயர் மாறுதல், முதியோர் ஓய்வூதியம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, ஸோ இது போன்ற சேவைகள் குறித்து ஏதாவது குறைகள் இருக்குது அல்லது உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் மனு கொடுக்கலாம். இது எல்லா மாவட்டத்துக்கும் பொருந்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் முடிஞ்சவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.